மாணவர்களுக்கு தங்கம் வெள்ளி நாணயங்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார் நகரமன்ற தலைவர் பாப்பு கண்ணன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடப்பு கல்வியாண்டில் 5ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மொத்தம் 635 மாணவர்கள் படித்து வருகின்றனர். நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 100% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இதன் அடிப்படையில் முன்னாள் முதல்வர் கலைஞரின் 102வது பிறந்தநாளை முன்னிட்டு நடந்து முடிந்த அரசு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவருக்கும் 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பெற்ற மாணவர்களுக்கும் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்களை பரிசாக வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது நடந்து முடிந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 596 மதிப்பெண் பெற்ற மாணவர் ஜெயிக்கும், 10ஆம் வகுப்பில் 500க்கு 490 மதிப்பெண் பெற்ற மாணவர் கிஷோர் ஆகியோருக்கு தங்க நாணயங்களையும், முகமது யூசுப், ரியாசுதீன் ஆகியோருக்கு வெள்ளி நாணயங்களையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் நகர சபை தலைவர் பாப்புக்கண்ணன் வழங்கினார். நிகழ்ச்சியில் பணி ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வன் பணியை பாராட்டி அவருக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். தொடர்ந்து பெற்றோர் ஆசிரியர் சங்க பொருளாளர் செந்தில்குமார், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் பரக்கத் நிஷா, உறுப்பினர்கள் அருணா ராணி, மேரி, அப்துல் வஹாப், நகர்மன்ற உறுப்பினர் முபாரக் மற்றும் அக்பர் அலி, பொறுப்பு தலைமை ஆசிரியர் சிவன்மலை மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள், மாணவர்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர்.